அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி லக்ன அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். குடும்பத்தில் குடும்ப தலைவிக்கு அதிக பொறுப்புகள் உண்டு. எல்லோருடைய குடும்பத்திலும் அம்மாவுக்கு தான் அதிக வேலை உண்டு. அம்மாவுடைய வேலையை எப்போதும் யாராலும் தீர்க்கவே முடியாது. அது மாதிரி தான் ஒம்பது நவகிரகங்களில் சந்திர பகவானுக்கே அதிக பொறுப்பு உண்டு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். வளர்ப்புறை, தேய்பிறை, அமாவாசை, பௌர்ணமி. சந்திர பகவானுடைய நிலை மிகவும் வேகமானது. எல்லா ஜீவராசிகளுக்கும் இதயம் உண்டு. உயிர் மூச்சு சுவாசமாக கடக ராசி லக்னம் செயல்படுகிறது. உடல் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். எல்லோரும் வந்து உடல் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். தப்பு தண்டா, மது போதை, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு ஆளானா கூடிய சீக்கிரம் உடல் கெட்டு சுகம் கெட்டு மூச்சு நின்று போயிடும். அப்புறம் பேச முடியாது. உடல் வந்து சவம் ஆகிவிடும். கடக ராசி லக்னம் மற்ற பதினோரு ராசி லக்னங்களை விட வித்தியாசமானது. கடக ராசியில் கடக ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து நேசம் அடைகிறார். கடக ராசியின் அதிபதி சந்திர பகவான் காலபுருஷனுக்கு எட்டாவது வீட்டில், கடகராசிக்கு ஐந்தாவது வீட்டில் நேசம் அடைகிறார். காலபுருஷனுக்கு எட்டாவது வீட்டில் சுகஸ்தான அதிபதி சந்திர பகவான் நேசம் அடையும் போது காலபுருஷனுக்கு எட்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் காலபுருஷனுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நேசம் அடையும் போது எல்லோருமே அவரவர் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள், மது போதைக்கு அடிமையானால் உடல் ஆரோக்கியம் கெட்டு சுக வேதனைப்பட்டு இறக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எல்லோரும் அவரவர் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். கடக ராசியின் குறியீடு நண்டு. கடக ராசியில் பிறந்தவர்கள் இவர்கள் வந்து பல விஷயங்களில் நண்டு பிடி மாதிரி பிடிவாதமாக செயல்படுவார்கள். அது வந்து திருமண விஷயமாக இருக்கலாம், வேலை தொழில் விஷயமாக இருக்கலாம், இவருடைய தனிப்பட்ட விஷயங்களில் கடக ராசி அன்பர்கள் நண்டு பிடி மாதிரி பிடிவாதமாக செயல்படுவார்கள். நண்டு பொந்துக்குள் ஒளிந்திருப்பது போல் இவர்கள் மனநிலையில் எப்போது ஒரு சந்தேக குழப்ப நிலையே காணப்படும். யார் எத்தனை பேர் இவர்களை குறை சொன்னாலும் நான் இப்படி தான் இருப்பேன், நான் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு வைராக்கிய குணம் இவர்களுக்கு உண்டு. சகலமும் அறிந்தவர்கள், சாமர்த்தியசாலிகள், கடின உழைப்பாளிகள். சங்கடங்கள் கஷ்டங்கள் எவ்வளவு இருந்தாலும் இவர்கள் வளர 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 அதையெல்லாம் அடித்து துரத்தி விடுவார்கள். கடகராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் மறைமுகமான சந்தேக குணங்களை தவிர்க்க வேண்டும். மற்றவர்கள் உங்களை பற்றி புகழ்ந்து பேசினாலும் உங்களை பற்றி குறை சொன்னாலும் அதெல்லாம் வந்து கடகராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் காதிலேயே வாங்கி கொள்ளக்கூடாது. காலச்சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் நான்காவது வீடு சுகஸ்தானம். பஞ்சபூத தத்துவப்படி நீர் ராசி. ஓடுகின்ற நதி நீர், ஆறு, நதியை குறிக்கக்கூடியது கடகராசி. குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், சனி பகவானுடைய பூச நட்சத்திரம் நான்கு பாதமும், புத பகவானுடைய ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது கடகராசி. காலபுருஷனுக்கு நான்காவது வீடு. எல்லா உயிர் ஜீவராசிகளுக்கும் இதயம் என்று சொல்லக்கூடிய மார்பு பகுதியை குறிக்கக்கூடிய ராசி கடக ராசி. எல்லோருடைய குடும்பத்திலும் பெற்றோர்கள் இருப்பது போல் அப்பா அம்மா, அது மாதிரி ஒம்பது நவகிரகங்களில் தாய் தந்தையரை குறிக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன். சூரியன் ராஜாவாகவும் சந்திரன் ராணியாகவும் செயல்படுகிறார்கள். கடக ராசி லக்னம் பெண் தன்மை கொண்டது, சர ராசி. இந்த கடக ராசி லக்னத்திற்கு மற்ற லக்னங்களை விட மற்ற ராசிகளை விட இந்த கடகத்திற்கு மட்டும் சில விஷயங்கள் மாறுபடும். கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பெரும்பணம் சம்பாதித்து இவர்கள் ஒரு நிலையான ஒரு இடத்தை அமைத்து கொள்வார்கள். கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் கர்மாவை அனுபவிக்க பிறந்தவர்கள். முன் ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணோ தெரியல, இந்த ஜென்மத்தில் கடக லக்னத்தில் பிறந்து ராஜா வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் சொல்வார்கள்.
அதே கடக ராசியில் பிறந்தவர்கள் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணு தெரில, இந்த ஜென்மத்தில் இந்த பாடுபடுத்துது, இவ்வளவு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கடக ராசியில் பிறந்தவர்கள் சொல்வார்கள். அது ஏனென்றால் கடக ராசியில் குரு பகவானுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களில் சந்திர பகவானே சஞ்சாரம் செய்யும்போது சந்திரனுக்கே தோஷம் ஏற்பட்டுவிடும். சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது புனர்பூ தோஷமாக சந்திர பகவானுக்கு ஏற்பட்டுவிடும். புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஆயில்ய நட்சத்திர தோஷம் சந்திர பகவானுக்கு ஏற்படும். தன்னுடைய ராசிநாதனே இந்த மூன்று நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்யும்போது அவரே தோஷப்பட்டு விடுவார். சந்திர பகவான் தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரங்களை கடப்பது போல் வளர்ப்பிறை தேய்பிறையுமாக கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்வது போல் அமாவாசை பௌர்ணமி போல் கடக ராசியில் பிறந்தவர்களுடைய மனநிலையும் ஏற்றத்தாழ்வுடன் இருக்கும். எப்போதும் ஒரு சந்தேக குணம். இந்த இடத்துல வரன் பார்க்கலாமா, அது வேணாம், அதை விட்டு தள்ளுங்க. சரி இங்கே போய் வரன் பார்க்கலாமா, அது வேணாம், அதை விட்டு தள்ளுங்க. இந்த வரன் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, ம் அது வேணாம், அதை விட்டு தள்ளுங்க அப்படின்னு திருமண வயதில் இவர்களுடைய வாழ்க்கையை இவர்களே கெடுத்து கொள்கிறார்கள். ஒரு ஆயிரம் வரனாச்சும் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வரன் பார்த்து இவர்கள் மனம் எப்போது சரி அப்படின்னு சந்தோஷப்படுதோ அப்போ தான் இவர்களுக்கு திருமணம் செய்ய முடியும். இவர்களுக்கு திருமணம் செய்யங்காட்டியும் பெற்றோர்கள் படுற பாடு இருக்குது, அதை வந்து ஊரேகள் நாடேகள்னு அவங்களுடைய குழப்பம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த கடக ராசியில் பிறந்தவர்கள் நண்டு பிடியாக ஒரே பிடிவாதமாக தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முடிவெடுப்பதற்கு தடுமாறக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. பனிரெண்டு லக்கணங்களில் எந்த லக்கணமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த லக்னாதிபதி கடக ராசியில் அமர்ந்து திசை நடந்தால் ஓடுகின்ற நதி நீர் ஒருபோதும் நிற்காது, கிடு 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 கிடுகிடுன்னு அது பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கும். அந்த திசை முடியுங்காட்டியும் அந்த ஜாதகனுக்கு தண்ணி காட்டு காட்டுன்னு காட்டிடும். கடக ராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் அவளுடைய குடும்பத்தில் வாழா வெட்டியா அண்ணனோ அக்காவோ தம்பியோ தங்கச்சோ வாழா வெட்டியா கணவனிடம் கோவிச்சிக்கிட்டு அல்லது மனைவியிடம் கோவிச்சிக்கிட்டு வாழா வெட்டியாக இருப்பவர்களை காண முடிகிறது. கடகராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் அவர்களுடைய குடும்பத்தில் ஏற்றத்தாழ்வுகள், ஏகப்பட்ட குழப்பங்கள் நிலவுகிறது. ஏன்னா கடகராசியின் அதிபதி சந்திர பகவான் ஒரு நிலையில்லாத கிரகம். சந்திர பகவான் தான் குபேரன். கோடி கோடியாக பணத்தை கொடுப்பவரும் சந்திர பகவான் தான்.
குழப்பங்களை கொடுப்பவரும் சந்திர பகவான் தான். ஏன்னா மனோக்காரகன், தாய்க்காரகன், உடல்காரகன். காலபுருஷனுக்கு நான்காவது வீடாக கடகராசி இருக்கும்போது வீடு, மனை, நிலம், அசையா சொத்து பத்து இந்த கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். பெரும்பாலானவர்கள் விவசாயிகளாக, விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களாக, ஆடு மாடு கால்நடை கோழி மற்ற உயிர் ஜீவராசிகளை நேசித்து வளர்க்கக்கூடியவர்களாக கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் ஆயிரம் நல்ல குணாதிசயங்கள் இருக்குது. அதில் வந்து நம்முடைய ராசி லக்னத்திற்கு ஏற்ற குணாதிசயங்களை நாம் வந்து பிடிச்சிக்கணும். அது வந்து சுமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல விஷயங்களை நம்முடைய ராசி லக்னத்திற்கு ஏற்ற போல் நாம் வந்து பிடிச்சி கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் பத்தாயிரம் கெட்ட குணாதிசயங்கள் இருக்கிறது. இந்த பத்தாயிரம் கெட்ட குணாதிசயங்களில் ஏதாவது ஒன்றை தொட்டால் கூட நம்முடைய வாழ்க்கை அழிஞ்சிரும், நம்முடைய தலையெழுத்தே மாறி போயிடும். கடக ராசி லக்னம் பஞ்சபூத தத்துவப்படி ஓடுகின்ற நதிநீர், நீர் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். கடின உழைப்பாளிகள் இந்த கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். அரசு அரசியலில் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. கோயில் கட்டி கும்பாபிஷேகம், ஆன்மீக வழியில் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்துடன் வாழக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு மட்டுமே உண்டு. கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் மது போதை பழக்கத்திற்கு ஆளானீங்கன்னா நீங்களும் கெட்டு குடும்பமும் கெட்டு உங்களுடைய வாழ்க்கை நீங்களே கெடுத்துக்கொள்வீர்கள். உங்கள் ராசி லக்னத்திற்கு உண்டான நல்ல குணாதிசயங்களை நீங்கள் செயல்படுத்துங்க. ஒரு திசையில் கெட்டாலும் மறு திசையில் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் உண்டு. ஒரு திசை வந்து கஷ்டப்படுத்தினாலும் ஒரு திசையில் கல்யாணம் நடக்கும், புத்திர பேர் ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி கண்டிப்பாக வரும். கடகராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்பட்டு நடந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.